Kurukkalmadam பற்றிய இரண்டு பதிவுகளை இதற்கு முன்னர் நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். அவற்றில் முதலாவது, குருக்கள்மடம் பகுதியில் புலிகள் முஸ்லிம்களை ஏன் கொன்றார்கள், கொன்று அங்கு எங்கே புதைத்தார்கள், அதன் பின்னணி என்ன, அதற்கான காரணம் என்ன, அதில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் என்பது பற்றிய முழுமையான தகவல்களை நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். இரண்டாவது பதிவில் குருக்கள்மடம் பகுதியில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒருவரின் மகன் வழங்கிய முழுமையான தகவல் ஒன்றையும் உங்களுக்கு நான் வழங்கியிருந்தேன். இன்று குருக்கள்மடம் பற்றிய மற்றொரு தகவலை நான் உங்களுக்கு இந்த பதிவில் வழங்குகின்றேன். இது சட்டத்துடன் தொடர்பானது. குருக்கள்மடம் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லிம்கள் நூற்று எழுபது முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு அங்கே புதைக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அங்கு படுகொலை செய்யப்பட்டவர் இருவரின் உறவினர் ஒருவர் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் குருக்கள்மடம் பகுதியில் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட முஸ்லிம்களின் உடல்கள் மீளவும் தோண்டி எடுக்கப்பட்டு இஸ்லாமிய முறைப்படி அவர்களின் உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து அந்த நபர் அந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தொடர்ச்சியாக, அதாவது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. ஒரு கட்டத்தில் குருக்கள்மடத்தில் நூற்று எழுபது முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இடத்தில் புவி சரிதவியல் திணைக்களம் நடத்திய ஆய்வு அங்கு சந்தேகத்துக்கிடமான சில விடயங்கள் காணப்படுவதாகவும் அந்த இடத்தை மூன்று மீட்டர் வரை தோண்ட வேண்டும் என்றும் புவி சரிதவியல் திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தது. இவ்வாறு அந்த இடத்தை தோண்டுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் கிட்டத்தட்ட நிறைவடைந்து வந்த நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களம் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு அந்த வழக்கை தொடர்ந்து எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று ஆலோசனை வழங்கியமைக்கு அமைவாக நீதிமன்றம் அந்த வழக்கை கிடப்பில் போட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கின் முறைப்பாட்டாளர் அல்லது வழக்காளி குரல்கள் இயக்க சட்டத்தரணிகளை சந்தித்து இந்த வழக்கை மீண்டும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறு வேண்டியிருந்தார். அதற்கமைய சில நாட்களுக்கு முன்னர் குரல்கள் இயக்க சட்டத்தரணிகள் குறித்த வழக்கை நகர்த்தல் பத்திரம் ஒன்றினூடாக மீண்டும் எடுத்தார்கள். அதன் போது என்ன நடந்தது, அந்த வழக்கில் உள்ள சூட்சுமங்கள் என்ன, சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த வழக்கை கிடப்பில் போடுமாறு அல்லது கொண்டு செல்ல வேண்டாம் என்று ஏன் கூறியது என்கின்ற விடயங்களை எல்லாம் குரல்கள் இயக்க சட்டத்தரணிகளில் ஒருவரான முஹைமீன் அவர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். அவர் வழங்கிய தகவல்களை காணுங்கள்.
இந்த வழக்கானது களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காலப்பகுதியிலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்காகும். இந்த வழக்கு களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியினால் அவருக்கு கிடைக்கப்பட்ட ஒரு முறைப்பாட்டின் பேரிலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. அதாவது குறித்த முறைப்பாட்டாளர் தனது உறவினரான தனது மாமா மற்றும் மைத்துனர் ஒருவர் காணாமல் போன சம்பவம் தொடர்பாகவே இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். இந்த முறைப்பாட்டிலே அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஹஜ்ஜு கடமைகளை நிறைவேற்றுவதற்காக மக்கா சென்று திரும்பி நிறைவேற்றிவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த காலப்பகுதியிலே கல்முனையிலிருந்து காத்தான்குடியை நோக்கி சென்ற சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹஜ்ஜாஜிகள் காணாமல் போனதாகவும், அதிலே தனது மாமா மற்றும் மைத்துனர் இருப்பதாகவும், அவர்கள் கொல்லப்பட்டு குருக்கள்மடம் பகுதியிலே புதைக்கப்பட்டுள்ளதாக தனக்கு நியாயமான சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு காரணங்கள் காணப்படுவதாகவும் கூறியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கிலே அவருடைய கோரிக்கை என்னவென்றால், குறித்த தன்னுடைய மாமா மற்றும் மைத்துனர் போன்றோரை போன்றோருடைய எச்சங்கள், அதாவது மையத்தை மீள அந்த இடத்திலே இருந்து எடுத்து உரிய சமய கிரியைகளை நிறைவேற்றி அவர்களை மீண்டும் மார்க்க முறைப்படி நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்பதே அவருடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாலாம் மாதம் ஒன்பதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதவான் அவர்களால் பல்வேறு திணைக்களங்களுக்கு, அரசு திணைக்களங்களுக்கு பல்வேறு விதமான கட்டளைகள் ஆக்கப்பட்டிருந்தது. நில அளவை திணைக்களம், புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம், தொல்லியல் திணைக்களம், நில அளவை திணைக்களம், தடயவியல் மற்றும் நஞ்சு நிர்வாகம் போன்றவற்றுக்கு பல்வேறு கட்டளைகள் ஆக்கப்பட்டு இந்த நிறுவனங்களினால் பல்வேறு விதமான பூர்வாங்க நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு நிறைவடைந்த நிலையிலே இந்த வழக்கு காணப்பட்டது. இதிலே குறிப்பாக நிலச்சரிதவியல் மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தினால் கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் சர்வே என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிலத்தை ஊடறுத்து சென்று அந்த ஆய்வுகளை மேற்கொள்கின்ற ஒரு ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த ஆய்விலே அவர்கள் குறிப்பிட்ட சந்தேகத்துக்கிடமான, அதாவது மனித புதைகுழி காணப்பட காணப்படுகின்றது என்று முறைப்பாட்டாளரால் குறிப்பிடப்பட்ட அந்த இடத்திலே சந்தேகத்துக்கிடமான விடயங்கள் காணப்படுவதாக இந்த கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் சேவை மூலம் கண்டறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பித்து உள்ளனர். அந்த அறிக்கையிலே அவர்கள் இந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்கிடமான இடத்திலே மூன்று மீட்டர் அளவுக்கு தோண்டப்பட வேண்டும் என தன தங்களது சிபாரிசை முன்வைத்து உள்ளனர். இவ்வாறாக அவர்கள் மேற்கொண்ட சிபாரிசின் பின்னர் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக குறிப்பிடப்படும் இடத்தினை தாங்கள் தங்களுடைய அலுவலக உத்தியோகத்தர்கள் மற்றும் நிபுணர்கள் விஜயம் மேற்கொண்டு தோண்டுவதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என மன்றிலே கோரிக்கையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே தடயவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகத்தினால் குறித்த சந்தேகத்துக்கிடமான மதி மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்காக பதினோரு சட்ட வைத்திய அதிகாரிகளும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, பேராசிரியர் நந்தசேனா ஆகிய இரு விஞ்ஞானிகளும் நியமிக்கப்பட்டு குறித்த மனித புதைகுழி தோண்டுவதற்கான திட்ட வரைவு டிராஃப்ட் ப்ரொபோசல் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தினால் மிகவும் தெளிவாக இந்த குறிப்பிட்ட வழக்கிலே குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழியை தோண்டுவதற்காக ஏற்பட போகின்ற செலவுகளை தாங்கள் ஏற்பதற்கும் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதாக அந்த காலப்பகுதியிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தின் தலைவராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்களினால் மிக தெளிவான ஒரு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டு அது குறித்த வழக்கின் கோவையிலே இணைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இவ்வாறான நிலை காணப்பட்ட நேரத்திலே களுவாஞ்சிக்குடி போலீசாரினால் கௌரவ சட்டமா அதிபர் அவர்களுக்கு குறித்த இந்த வழக்கு தொடர்பாக தங்களுக்கு ஆலோசனை பெற்றுக்கொள்வதற்காக இவ்விடயம் ஆற்றுப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டு மன்றில் அறிக்கையிடப்பட்டிருந்தது. பின்னர் கௌரவ சட்டமா அதிபர் அவர்களுடைய ஆலோசனை தங்களுக்கு கிடைக்கப்பெற்றதாக கூறி அவர்கள் மன்றிலே சமர்ப்பணத்தை மேற்கொண்டு அறிக்கையிட்டுள்ளனர். அந்த அறிக்கையிலே குறித்த வழக்கு மேற்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் தற்போது காணப்படவில்லை என கூறி இந்த வழக்கினை கிடப்பில் போடுமாறு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது பத்து நாலாம் திகதி அன்று கௌரவ சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து வந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் குறிப்பிட்ட வழக்கு நடவடிக்கைகள் கிடப்பிலிடப்படுகின்றது என குறிப்பிட்டு இவ்வழக்கானது ரெண்டாயிரத்தி இருபது பத்து நாலாம் திகதி முதல் கிடப்பிலிடப்பட்டு காணப்பட்டது. இந்த வழக்கினை சுமார் ஐந்து வருடங்களுக்கு பின்னர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் பதினோராம் திகதி அன்று குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளால் மன்றிலே நகர்வு பத்திரம் ஒன்று தாக்கல் செய்து இவ்வழக்கில் தோன்றி சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்தோம். இந்த குறித்த முறைப்பாட்டாளர் எங்களை அணுகி ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நீதி தேடி போராடியதாகவும் அவருக்கு அவருடைய உறவுகள் காணாமல் போனது தொடர்பாக எந்த ஒரு நீதியும் தனக்கு கிடைக்கவில்லை என்றும், குறித்த உறவினர்கள் தன்னுடைய கனவிலே வந்து தங்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற சொல்லி கோருவதாகவும் கூறி எங்களிடம் முறையிட்டிருந்தார். இதன் பின்னர் குரல்கள் இயக்கம் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு குறித்த வழக்கு தொடர்பான கோவையை நீதிமன்றத்திலே இருந்து பெற்றுக்கொண்டு இவ்வழக்கு தொடர்பாக நகர்வு பத்திரம் தாக்கல் செய்து கடந்த ஏழாம் மாதம் பதினோராம் திகதி சமர்ப்பணங்களை மேற்கொண்டு நீதிமன்றத்திலே இவருக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து குறித்த வழக்கிலே சட்டமா கௌரவ சட்டமா அதிபர் அவர்களினால் செய்யப்பட்ட சமர்ப்பணத்தின் அடிப்படையில் இவ்வழக்கு கிடப்பில் இடப்பட்டுள்ளதானது பாதிக்கப்பட்ட நபருக்கான நீதி முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்படுவதற்கு ஏதுவான ஒரு காரணியாக உள்ளது என்பதை குறிப்பிட்டு இதிலே கௌரவ சட்டமா அதிபர் அவர்கள் எடுத்துள்ள இந்த நிலைப்பாடானது மிக தவறான ஒரு நிலைப்பாடு. ஆகவே இதனை புறத்தொதுக்கி இந்த வழக்கினை மீண்டும் எடுத்து குறிப்பிட்ட சந்தேகத்துக்கிடமான ம மனித புதைகுழி காணப்படுகின்ற அந்த இடத்திலே தோண்டுவதற்கான கட்டளை ஒன்றை ஆக்குமாறு நாங்கள் கூறியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சமர்ப்பணங்களை தெளிவாக ஆராய்ந்த கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதவான் அவர்கள் குறித்த இந்த வழக்கிலே கௌரவ சட்டமா அதிபருடைய செயற்பாடு, அவர் மேற்கொண்டிருந்த இந்த விண்ணப்பமானது இவ்வளவு காலமும் இந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டு கிடப்பதானது நீதியின் பாற்பட்டது அல்ல என கூறி இந்த வழக்கு தொடர்பாக இருக்கின்ற தரப்பினருக்கு அழைப்பு கட்டளை கௌரவ சட்டமா அதிபர் அவர்களுக்கும் காணாமல் போனோர் அலுவலகத்திற்கும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பொறுப்பதிகாரிக்கும் அழைப்பு கட்டளை அனுப்பி இந்த வழக்கினை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அழைக்கும்படி கட்டளையை ஆக்கியுள்ளார். குறித்த தினத்திலே இவர்கள் ஆஜராகின்ற பட்சத்திலே இவ்வழக்கு தொடர்பாக மேலதிகமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பிலே மன்று கட்டளைகளை ஆக்கும் என்று நாங்கள் குரல்கள் இயக்கம் சார்பாக நம்புகின்றோம்.
குருக்கள்மடத்தில் நூற்று எழுபது அப்பாவி முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு அங்கே புதைக்கப்பட்ட கோர சம்பவம் நடந்து முப்பத்து ஐந்து வருடங்களாகின்றன. அந்த காட்டுமிராண்டித்தனமான குற்றத்தை புரிந்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். வலி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.